Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode thirty five Untold Past Female Warrior Bell-mère. Open பண்ணா அர்லாங்கோட மூணு வில்ல பள்ளியில காட்டுறாங்க. அவனுங்க நம்ம லூஃபியோட கப்பல் வந்து உடஞ்சு சதறி விழுந்துச்சுல்ல, அந்த இடத்த வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பானுங்க. அந்த கப்பல் தேய்ச்சிக்கிட்டே வந்ததுக்கான தடை இருக்கு. பட் இருந்தாலுமே அந்த ஆக்டோபஸ் மண்டையன் வானத்துல இருந்து எதுவுமே வந்து விழுந்த மாதிரியே தெரியலையாமா. அப்போ எந்த அளவுக்கு அவன் பிரில்லியண்டா இருந்திருக்கான். பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ சம்பந்தம் இல்லாத மனுஷங்க இங்க வந்திருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன் வந்தானுங்க, எதுக்கு வந்தானுங்கன்னு கண்டுபிடிக்க போறானுங்களாமா. இப்படி சொல்லி இவனுங்க பேசிட்டு இருக்கும்போது தூரத்துல யாரோ ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அட அது வேற யாரும் இல்ல, நம்ம லூஃபி. அவனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க அவன் இந்த ஐலாண்ட சேர்ந்தவன் இல்லன்னு. அவன் எதையும் கண்டுக்காம அவன் பாட்டு வந்துட்டு இருப்பான். இவனுங்க மூணு பேரும் முன்னாடி வந்து நின்னுட்டு இருப்பானுங்க. நம்ம ஆளுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, ஓ இவனுங்க தான் அந்த ஃபிஷ்மேன் ஆன்னு. அதான் யொசக்கு கப்பல்ல வந்துட்டு இருக்கும் போதே லூஃபிக்கும் சஞ்சுக்கும் கிளாஸ் எடுத்தானே, அதனால பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டான். இதுல வேற ஆளுகளும் பார்க்க வித்தியாசமா வினோத குரங்குங்க மாதிரியே இருக்கானுங்க. நம்மளும் அப்படியே டெரரா வருவான். வந்தவன் பயங்கரமா டைலாகோ இல்ல மூஞ்சில நாலு பஞ்சோ வைக்க போறான்னு பார்த்தா அவன் பாட்டு கண்டுக்காம இடையில பூந்து போய்கிட்டே இருப்பான். ஆக்டோபஸ் மண்டையனுக்கு காண்டாயிரும். அடே மஞ்சமாக்கான், என்னடா உன் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்க, கொஞ்சம் நில்லுடாமா. லூஃபி என்னையவா கூப்பிட்டேன்னு கேப்பான். ஆமா நீ யாரு, எதுக்காக இந்த ஐலாண்டுக்கு வந்த, இங்க உனக்கு என்ன வேலைன்னு நோண்டி நோண்டி கேப்பானுங்க. அது உனக்கு எதுக்குடான்னு கேட்ட உடனே ஆமா இல்ல எனக்கு எதுக்கு, கரெக்டான பாயிண்ட் தான்பா. நம்மாலு என் பேரு லூஃபி, சும்மா வாக் போயிட்டு இருக்கேன்பா. உடனே அந்த ஆக்டோபஸ் வாக் போக தான் வந்தியா, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுன்னு சேர பண்ணி அனுப்புவான். அவனுக்கு தான் அறிவில்ல, கூட இருக்க ரெண்டு பேராச்சும் ஏதாச்சும் கேட்கலாம்ல. அப்படியே செஞ்சு வச்ச சில மாதிரியே நின்னுட்டு இருப்பானுங்க. எங்க போறான்னு கேட்டா எனக்கே தெரியாதான்ட்டு போவானா. அந்த ஆக்டோபஸ் ஜாலியான பையன்னு கிண்டல் பண்ணுவான். அப்போ கூட இருக்க ரெண்டு பேத்துக்கும் சாக்காவும். ஏன்னா இவன் யாரு என்னன்னே தெரியல, இவங்களை பார்த்துமே கொஞ்சம் கூட பயம் இல்லாம தைரியமா இடையில பூந்து அவன் பாட்டுக்கு போறான். கண்டிப்பா இவன் ஒரு மிஸ்டீரியஸான ஆளாதான் இருக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதே நேரம் நொஜுகோ இங்க நமிய பத்தி சொல்ல ஆரம்பிச்சால, அதான் இவளும் நமியும் சின்ன வயசுல இங்க தான் அடாப்ட் பண்ணி வளர்க்கப்பட்டாங்க. அதுவும் பெலமியர்னு ஒருத்தங்களுக்கு அவங்க தான் அம்மாவா இருந்து இவங்க ரெண்டு பேத்தையும் பாத்துக்கிட்டாங்க. இப்படி இங்க அவ கதையை சொல்ல ஆரம்பிப்பா. அப்படியே கட் பண்ணி நம்ம நமிய காட்டுறாங்க. அப்படியே டேபிள்ல படுத்து தூங்குனவ எந்திரிச்சு பார்த்து நொஜுகோ எங்கன்னு தேடிட்டு இருப்பா. அந்த டைம் அங்க கூடையில எக்கச்சக்க பழங்கள் பாப்பாளா. அதை பார்த்த உடனே அவளுக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அவ இந்த வில்லேஜ்ல எப்படி வளர்ந்தா வாழ்ந்தான்னு. எட்டு வருஷம் ஆயிருச்சுன்னு அவ அந்த மேப்ப அப்படியே குரு குரு குருன்னு பாப்பா. அப்படியே பிளாஷ்பேக். சின்ன வயசுல இவ தான் அந்த மேப்ப அழகா வரைஞ்சிருப்பா. அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த கொக்கயாஷி வில்லேஜ் தான். அப்படி அந்த வில்லேஜ வரைஞ்சதுல அந்த குட்டி பொண்ணுக்கு அவ்வளவு ஹாப்பி. அப்படியே கட் பண்ணி லைப்ரரியை காட்டுறாங்க. நமிக்கு மேல இருக்க ஒரு புக்கை செக் பண்ணும். சுத்தி முத்தி பாப்பா, அங்க யாருமே இல்ல. உடனே அலேக்கா மேல ஏறி அந்த புக்கை எடுத்துட்டு அப்படியே நைஸா நழுவா. அந்த டைம் அந்த இடத்தோட பாட்டி வந்து என்னமா என்ன பஞ்சாயத்துன்னு விசாரிப்பாங்க. இவ நைஸா அந்த புக்கை ட்ரெஸ்ஸுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணுமே இல்லன்ட்டு அப்படியே பேக்ல போவா. அப்படி போனவ பின்னாடி யார் மேலயோ இடிச்சு அந்த புக்கு கீழே வந்துரும். அது வேற யாரும் இல்ல, அந்த வில்லேஜோட ரெப்ரசன்டேட்டிவான ஜென்சோ. அப்புறம் என்ன நமிய புடிச்சு கத்து கத்துன்னு கத்துவான். அந்த பாட்டிக்கு சிரிப்பா வரும். அவளை வெளியில அலேக்கா தூக்கிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிட்டே வருவான். ஏன்னா நம்ம புள்ள இந்த மாதிரி ஏகப்பட்ட டைம் திருட ட்ரை பண்ணி மாட்டியிருக்கான். திருடுறது தப்புன்னு எவ்வளவு சொன்னாலும் நீ கத்துக்க மாட்டியா, ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டா நான் என்ன பண்ணுவேன், நாங்க ஒன்னும் அவ்வளவு பெரிய பணக்காரங்க இல்ல, அதனால எனக்கு வேற வழி இல்ல, இப்படித்தான் பண்ணுவேங்கிற மாதிரி சொல்லுவாளா. உடனே நேரா நமியோட வீட்டுக்கு போய் கதவை தட்டு தட்டுன்னு தட்டி பெலுமியார வெளியில கூப்பிடுவான். அவ வந்தவொடனே ஏன்டா அப்படி நொய்யு நொய்யுன்னு தொலை பண்ணிட்டு இருக்க, என்ன மேட்டர்னு கேப்பா. அந்த ஜென்சோ இவ பல்ல புடுங்க வேண்டிய நேரம், அவ திருடி திருடியே வில்லேஜ்ல பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்கிற மாதிரி சொல்லுவான். அதான் நீ அழகா தூக்கிட்டு வந்துட்டியா, சூப்பர் பண்ண. அவன் கண்ணத்தை அப்படியே நைஸா தட்டி விடுப்பா. அவன் இன்னும் கத்துவானா, நீ வேணா அவளுக்காண்டி பே பண்ணிறேன், என்கிட்ட பணம் இல்ல பிளீஸ்ன்னு கெஞ்சின உடனே அவனுக்கு சாக்காயிரும். என்ன ஆத்தாளும் மகளும் ஒரே மாதிரி இருக்காங்க, விளங்கிரும்னு அடிச்சு புரண்டு அங்க இருந்து ஓடிடுவான். ரெண்டு பேர்த்துக்கும் பார்க்கும்போது சிரிப்பா வரும். ஆனா அதுக்கப்புறம் அவன் நமிகிட்ட போய் நீ ஏன் சிரிக்கிற, தப்பு பண்ணில உனக்கு நூறு அடி விழுன்னு சொல்லி மிரட்டுவா. நமி உடனே மன்னிப்பு கேப்பா. அவளுக்கு அந்த புக்கு தேவையாமா, அதனாலதான் எடுத்தாங்கிற மாதிரி சொல்லுவாளா. உனக்கு வேணும்னா நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணங்கிற மாதிரி கேப்பா. சொன்னா மட்டும் வாங்கி கொடுத்துருவீங்களான்னு சோகமா சொல்லுவாளா. ஆமா முடியாது, ஏன்னா அவகிட்ட இப்ப பணம் இல்ல, வேற என்ன பண்றதுங்கிற மாதிரி கேப்பா. ஆனா இப்ப வில்லேஜர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்காமா, அதனாலேயே எல்லா இடத்துல இருந்தும் டேஞ்சரின்ஸ் பழம் வந்து எக்கச்சக்கமா கிடைக்குது, அதனாலேயே இவங்க தோட்டத்துல விளையிற பழம் சுத்தமா விக்கல அப்படின்னு இவங்க தோட்டத்தை பத்தி பேசினாங்கன்னு வேற சொல்லுவா. அவங்க அவங்க வேலையை மட்டும் பார்க்க மாட்டானுங்க, அடுத்தவங்களையே நோண்டிட்டு இருக்குதுன்னு பச்சை பச்சையா திட்டுவா. அந்த டைம் நொஜுக்கோ வந்து என்ன நமி திருடுற, இதே நானா இருந்தேன்னா அசால்ட்டா திருடி இருப்பேன் பாலா. உடனே அவளுக்கும் மண்டையிலேயே ஒரு அடியை போட்டு திருடுனா ரெண்டு பேர்த்தையுமே வெளுத்துருவேன்பா. ஐயோ நான் ஜஸ்ட் காமெடி பண்ணேன், அதுக்கு இப்படியா அடிப்பீங்க, நேக்கு வலிக்குதுன்னு கதறுவாங்க. உடனே அவ விழுந்து விழுந்து சிரிச்சு நமி வரைஞ்சாலே மேப்பு அது ரொம்பவும் சூப்பரா இருக்குன்னு அவளை பாராட்டி தள்ளுவா. ஃபர்ஸ்ட் சீ சார்ட் எப்படி வரையணும்னு அவ கண்டுபிடிச்சா. இப்போ லேண்ட் மேப்பையும் வரைய ஆரம்பிச்சிட்டா. இது ஒண்ணு சின்ன விஷயம் இல்லையே, அதை காமிச்சு இதுதான் நம்ம கொக்கோயோ வில்லேஜ்னு சந்தோஷமா சொல்லுவாளா. உடனே பெல்லமரேவும் பாராட்டி தள்ளுவா. இந்த வயசுல உன் அளவுக்கு யாராலையுமே இவ்வளவு பக்கவா வரைய முடியாது, நீ தான் பெஸ்ட்டும்பா. இப்போ நமி நேவிகேஷனுக்கு படிச்சுட்டு இருக்காளாமா. எது நேவிகேஷனுமான்னு கேட்டு ஆச்சரியப்படுவா. அதுதானே நமியோட ட்ரீம். சோ அப்படி படிச்சு அந்த நேவிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே வளர்த்திக்கிட்டு இந்த உலகம் பூரா டிராவல் பண்ண போறாளாமா. அதுக்கப்புறம் இந்த உலகத்தோட மேப்பையும் வரைய போறேன்னு சந்தோஷமா சொல்லுவா. இப்ப அவ வரைஞ்சிருக்காளே இந்த மேப், இந்த மேப் தான் அவ கனவோட ஆரம்பம். இதையே இந்த அளவுக்கு அவ சக்சஸ்ஃபுல்லா வரைஞ்சிட்டால கண்டிப்பா வேர்ல்டு மேப்பையும் ஒரு நாள் வரைவா. உன்னோட கனவு ஆசை எல்லாமே நிறைவேறும், பெஸ்டா பண்ணுன்னு சொல்லி அவளை பாராட்டி தள்ளியிருப்பா. அப்படியே கட் பண்ணி சில நாட்களுக்கு அப்புறம் காட்டுறாங்க. வெளியில பயங்கரமான மழை. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே தவிர பெலமரே சாப்பிட்ட மாதிரியே இல்ல. லேட்டா சாப்பிடுறீங்களான்னு கேட்டா இல்ல, நான் அந்த பழம் எல்லாத்தையுமே சாப்பிட்டேன், சோ நான் டயட்ல இருக்கேன், எனக்கு சாப்பாடு எதுவுமே தேவையில்லாம்பா. அதுலயே தெரியுது சாப்பாடு இல்லாம இவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அவ பழத்தை சாப்பிட்டுட்டு டயட்டுங்கிறா. இதுல வேற சமாளிக்க வேற செய்வா. நான் அடல்ட், சோ நான் டயட் இருக்கலாம், ஆனா நீங்க எல்லாம் சின்ன பொண்ணுங்க, கண்டிப்பா நல்லா சாப்பிடணும், அதனால சாப்பிடுங்கப்பா. உடனே நொஜிக்கோ சம காண்டாயி கத்திடுவா, எவ்வளவு நாள் தான் இப்படி பொய் சொல்லுவீங்கன்னு. ஏன்னா இவங்க கிட்ட காசு இல்ல, காசு இல்லைன்னா எப்படி சாப்பாடு வாங்க முடியும், அதனால டயட் டயட்டுன்னு சாப்பிடாம இருக்கீங்களான்னு கோவத்துல கத்து கத்துன்னு கத்துவா. ஆனா பெலமரையை விடாம சமாளிப்பா. என்னோட அழகின் ரகசியமே அந்த டேஞ்சரின்ஸ் ஃப்ரூட் தான், அதனால இந்த டயட் எல்லாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. முப்பது வயசானாலும் நான் தக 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 தகன்னு மின்னிட்டு இருக்கேன்ல, எல்லாத்துக்குமே காரணம் இப்படி பழங்களை சாப்பிடறதுனால தானே சொல்லுவா. ஆனா கையை மஞ்சள் கலர்ல இருக்கேம்பாங்க. உடனே காண்டாயி வாயை மூடிட்டு சாப்பிடுங்கன்னு கத்து கத்துன்னு கத்துவா. வேற என்ன பண்றது, சொன்னா பொடுசுங்க கேட்க மாட்டேங்குதுங்க.
அதனால கோவத்துல கத்திடுவா. அதுக்கப்புறம் நமிக்கு அவளே ஹேண்ட்மேடா செஞ்ச ஒரு ட்ரெஸ் ஒண்ண காட்டுவா. பெல்லமரே பிராண்டாமா. இந்த கன்றாவி எனக்கு வேண்டாம், நொஜிகோக்கு கொடுங்க, அவ தான் நன்னா இருப்பாம்பா. ஆனா இல்ல உனக்கு தான் நல்லா இருக்கும்பா. லயனையே சன்ஃபிளவர் மண்டை மாதிரி வரைஞ்சு வச்சிருக்கா, இத போட்டா காமெடியா இருக்காது, அதனால அவளுக்கே கொடுங்கன்னு உடனே அவ கத்துவா. நான் உன்னை விட ரெண்டு வயசு பெரிய பொண்ணுன்னு. பெரிய பொண்ணா இருந்தா என்ன, எனக்கு தேவை புது ட்ரெஸ், வயசுல எல்லாம் ஒண்ணும் இல்லன்னு இவ கத்துவா. சோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுவாங்களா. அந்த சண்டையில நமி என்ன சொல்லிடுவா, நான் ஒண்ணும் உன் நிஜமான தங்கச்சி இல்ல, நம்ம ரத்த சொந்தமும் கிடையாது, அதனால தேவையில்லாம பேசிட்டு இருக்காதேன்னு. உடனே பெல்லமரேக்கு செம்ம காண்டாயி செவினிலேயே ஒண்ணு வச்சிருவா. உடனே அவளும் அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவா. நம்ம எல்லாம் ஒரே ரத்தமா இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, இனிமேட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாத, பண்ணினா அவ்வளவுதான்னு கத்துவாளா. நமிக்கு இன்னும் காண்டாயிரும். சொன்னா என்ன தப்பு, நீங்க ஒண்ணு என் நிஜ அம்மா இல்லையே, அப்படி இருந்திருந்தா இந்த மாதிரி அடிச்சிருப்பீங்களா அப்படி இப்படின்னு ஃபர்ஸ்ட் கத்துவா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு படி மேல போய் இவளை அடாப்ட் பண்ணது ஒரு பணக்கார அம்மாவா இருந்திருந்தா இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருப்பானா, துணி போட கஷ்டப்பட்டிருப்பானா, இல்ல இப்படி கிழிஞ்ச துணியை தான் போடுவானாங்கிற மாதிரி கேப்பா. அதாவது அது நமியோட பழைய ட்ரெஸ் கிழிஞ்சதுக்கு மேலதான் அவ டிசைன் பண்ணி தச்சு கொடுத்திருக்கா, அதனாலதான் இப்ப சண்டையே வந்திருக்கு. சோ இப்படி நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வியை கேட்ட உடனே வெள்ளமரைக்கு ரொம்ப கஷ்டமா போயிரும். சரி இப்படி பேசிட்டாளேன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப காண்டாயி சரி ரைட்டு இவ்வளவு பேசிட்டு இல்ல, உனக்கு இந்த வீட்டையும் என்னையும் புரியலன்னா எங்க போகணுமோ போ, எப்படி வாழணுமோ வாழு, எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல நீர்வா. உடனே நொஜிக்கோ தான் ரெண்டு பேரும் லூசு மாதிரி கத்தாதீங்க, பேசாம இருங்கம்பா. உடனே நமி நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன், இதுக்கப்புறம் இங்க வரமாட்டேன்னு அந்த மலையோட மலையா வீட்டை விட்டு வெளியே ஓடிடுவா. வெள்ளமைய ரொம்ப ஃபீல் பண்ணுவா, அவசரப்பட்டு அடிச்சிட்டோமேன்னு. நொஜிக்கு ரொம்ப நல்ல பொண்ணு, என்ன ஆனாலும் நம்ம மூணு பேருமே ஃபேமிலி. நமியும் அப்படித்தான் யோசிப்பா. அவ எதையுமே மீன் பண்ணி பேசியிருக்க மாட்டா, கண்டிப்பா கோவத்துலதான் பேசியிருப்பா, நீங்க அவளை தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லுவாளா. உடனே பெல்லமியருக்கு செம ஹாப்பி. நொஜிகோவை பாராட்டி தள்ளுவா, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், நான் தான் கொஞ்சம் மெச்சூரா நடந்திருக்கணும், நீ போய் எனக்காக நமிய கூப்பிட்டு வரியா, நீ வர்றதுக்குள்ள நான் சூப்பர் டெலிஷியஸா சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்பா. உடனே நொஜிகோக்கு செம ஹாப்பி, இப்பவே கூப்பிட்டு வர்றேன்னு கிளம்புவா. அப்படியே அங்க கட் பண்ணி மார்க்கெட்ல காட்டுறாங்க. ஏகப்பட்ட கூட்டம், நல்லா ஜம்முன்னு வியாபாரம் எல்லாம் போயிட்டு இருக்குது. அப்ப அந்த ஜென்சோ சிரிச்சிட்டு இருப்பான். என்னடான்னா அந்த நமி நேரா ஜென்சோவை மீட் பண்ணி இந்த வில்லேஜை விட்டு போகணும்னு சொல்லியிருப்பா, அதனால சிரிச்சிருப்பான். சரி ரைட்டு காமெடி பண்ணாம இந்தா குடின்னு சொல்லி பால் கொடுப்பானா. உடனே அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி கண்டிப்பா நான் இந்த இடத்த விட்டு போயிட்டேன்னா பெல்லமியர் சந்தோஷமா இருப்பாங்க பாலா, ஏன் இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறான்னு கேட்டா, இப்போ அவ கூட ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிடறதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வில்லேஜ்ல இருக்கவங்க யாருக்குமே பெல்லமியரை சுத்தமா பிடிக்காது. அதுக்கு காரணம் யாருன்னா நமி. உடனே ஜென்சோக்கு மறுபடியும் சிரிப்பா தான் வரும். ஏன்னா இந்த வயசுல மத்தவங்கள பத்தி யோசிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டா. அவன் அட்வைஸ் பண்ணுவான், அதெல்லாம் பத்தி கவலைப்படாத, அவ உன் வயசுல இந்த வில்லேஜ்ல இருக்கும்போது செம ஃபேமஸ், அப்ப நீ மட்டும் என்ன டம்மி பீஸாவா இருப்பேங்கிற மாதிரி சொல்லுவான். எது பெலமியரானு ஷாக்கா கேப்பா. அவனும் ஆமாம்பா, என்னடானா சின்ன வயசா இருக்கும் போதே மெரைன்ல போய் சேரணும்னு சொல்லியிருப்பாங்களாமா. மொத்த வில்லேஜுமே மிரண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டா அவன் மெரைனாவே மாறிட்டா. அப்புறம் என்ன பயங்கரமான போராட்டம், பைரேட்ஸ் எல்லாம் இன்னசென்ட்டான பீப்புள் எல்லாத்தையுமே கொன்னு அவங்க கிட்ட இருந்து காசு பணம் தங்கம்னு எல்லாத்தையும் ஆட்டைய போடுறாங்கல்ல, அது எல்லாத்துக்குமே இவ விடாம விரட்டி விரட்டி வச்சு செய்வாளாமா. அதுக்காகவே அவன் அந்த வில்லேஜ் விட்டே போனான். சோ அப்படி வேற லெவல்ல வெறித்தனமா சண்டை போட்டவளுக்கு சாவு பக்கத்துல வந்துருச்சு. அதாவது சண்டை போட்டு கண்டமேனிக்கு அடி வாங்கி சாவுற கண்டிஷன்ல கிடப்பா. அவ்வளவுதான், இதோட காலின்னு நினைச்சு கண்ணை மூட போகும்போது அந்த சண்டை நடந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு குட்டி பொண்ணு கை குழந்தையோட வெளியில வருவா. அது வேற யாரும் இல்ல, நொஜிக்கோ தான் நமிய தூக்கிட்டு வர்றா. அப்போ பெல்லமரே முடியாம பக்கத்துல வருவா. அப்பவே சொல்லிடுவா, இந்த குழந்தை எனக்கு யாருன்னே தெரியாது, அழுதுகிட்டு இருந்தா அதான் தூக்கிட்டு வந்தேன்னு. உடனே நமியோட கணத்தை தடவி கொடுப்பாளா. குட்டி குழந்தை இல்ல அழகா சிரிப்பா. அவ சிரிச்சதை பார்த்த உடனே ரெண்டு பேர்த்துக்குமே ஆனந்த கண்ணீர். ஏன்னா அப்படி ஒரு ஃபீல். சோ இப்படித்தான் அவ உன்னை கண்டுபிடிச்சா. அண்ட் அவ அன்னைக்கே செத்திருக்க வேண்டியது. ஆனா வாழணும்னு முடிவு பண்ணதே நமிய பார்த்துதானாமா. அதுக்காகவே அவளால முடியாட்டியும் கூட கஷ்டப்பட்டு ஒரு சின்ன போட்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும் போது பயங்கரமான அலையில முக்கு முக்குன்னு முக்கி ஒரு வழியா இந்த வில்லேஜுக்கு வந்து சேர்ந்துட்டா. எல்லாத்துக்குமே இவளை பார்த்து ஆச்சரியம், வெள்ளமேரே திரும்பி வந்துட்டாளான்னு. அவ வந்தவொடனே டாக்டர் டாக்டர் தான் கத்துவா. எவனும் ரெஸ்பாண்ட் பண்ணல உடனே கொலை வெறியாவும். ஏன்னா அந்த குழந்தைங்க ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான ஃபீவர், இப்படியே விட்டா உசுருக்கே ஆபத்து, அதனால காப்பாத்தியே ஆகணும்னு தூக்கிட்டு போவாங்க. அவ கதறி கதறி அழுவா. என்ன ஆனாலும் சரி எப்படியாச்சும் அவங்கள சாக விடாம காப்பாத்திருங்க, உங்களை கெஞ்சி கேக்குறேன்னு தொண்டைகளியே கத்து கத்துன்னு கத்திருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தனியா சொல்லவா வேணும். அந்த ரெண்டு குழந்தைகளையும் காப்பாத்திருவாங்க. அவ என்ன முடிவு பண்ணிடுவா, இந்த குழந்தைகளுக்கு அம்மாவா இருந்து நான் வளர்த்த போறேன், இனிமேட்டு இவங்க ரெண்டு பேருமே என்னோட குழந்தைங்கன்னு சொல்லுவாளா. அங்க இருக்கவங்க எல்லாம் பதறுவாங்க. ஏன்னா பெல்லமரே கொஞ்சம் ரஃபான ஆளு, அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தைய வளர்த்துறது சரிப்பட்டே வராது, அதனாலேயே கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருன்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணுவானுங்க. ஆனா அவ அதெல்லாம் முடியாது, ஓடுங்கடா சல்லி பள்ளிலான்னு திட்டிடுவா. அவ ஆசைப்பட்ட மாதிரியே நேவிக்கும் போயிட்டு வந்துட்டா. இப்போ ஒரு படி மேல போய் இந்த குழந்தைகளை நல்லபடியா வளர்க்க போறாளாமா. இனிமேட்டு நம்ம எல்லாருமே ஒன்னா ஒரே குடும்பமா இருக்க போறோம், சொல்ல போனா நீங்க தான் எனக்கு உயிர் கொடுத்தீங்க நமி நொஜுக்கோன்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமா சொல்லியிருப்பா. அதாவது நிஜமான ஃபேமிலி கூட இருந்த பாண்டை விட இவங்க மேலதான் அவன் ரொம்பவும் பாசம் வச்சிருந்தாலாமா. இதெல்லாம் அவன் சொல்லி சொல்லி கேட்கும் போது நமிக்கு ரொம்பவும் ஃபீலிங் ஆகும். அந்த டைமுங்கும் போது கரெக்டா அங்க நொஜுக்கோ வந்துருவா. நினைச்சேன் இங்க தான் இருப்பேன்னு, வா உனக்காண்டி பெலமறை அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம நமக்காண்டி சூப்பரா வெரைட்டி வெரைட்டியா டிஷ் எல்லாம் ரெடி பண்றாங்களாமா, சீக்கிரமா சாப்பிடலாம் உடனே அப்படியா சூப்பர்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு கிளம்புவாங்க. போகும்போது இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு ஒரே டிஸ்கஷன். சோ ஜாலியா விளையாண்டுகிட்டே போவாங்க. அப்படி அவங்க விளையாண்டுகிட்டே போறத மொத்த ஊர் மக்களுமே நின்னு பாப்பாங்க. என்னன்னா ஒரு காலத்துல உயிருக்கே போராடிட்டு இருந்த குழந்தைங்க இப்போ ஜாலியா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. அந்த குழந்தைங்க நல்லபடியா வளர்றத பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்காமா. அது மட்டும் இல்லாம அவங்க மூணு பேரும் சந்தோஷமா இருக்காத பார்த்தாதான் இந்த ஊர் மக்களுக்கும் சந்தோஷமாமா. சோ இப்படி கிராமமே நல்லபடியா இருக்கும்போது திடீர்னு இடையில ஒரு மூதேவி பைரட்ஸ் பைரட்ஸ்னு கத்திட்டே வருவான். அது வேற யாரும் இல்ல, அந்த அர்லாங்கு தான். பெரிய கப்பலோட படு பயங்கரமா வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு அந்த தீவுக்கு வருவான். அவனுக்கு கப்பலை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, இந்த அர்லாங்குங்கிறவன் கிராண்ட் லைன்ல இருக்கிற ஆளாச்சே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஒரு ரூமர் ஒண்ணு வந்துச்சாமா, இந்த மாதிரி ஃபிஷ்மேன் குரூப்ஸ் எல்லாம் ஸ்பிளிட் ஆயிட்டாங்கன்னு. இவனுங்க வந்திருக்கத பார்த்தா அதெல்லாம் உண்மை மாதிரி தான் தெரியுது. உடனே ஜென்சோ என்ன பண்ணுவான், நமியும் நொஜுகோவையும் சேஃப்டியா ஒளிஞ்சுக்க சொல்லுவான். ஏன்னா அவனுங்க பைரட்ஸ் ஆச்சே. வந்த உடனே வாங்கப்பா வெத்தலை பாக்கு சம்மந்தம் பேசுவானா வந்து நிப்பானுங்க. அட்டாக்கு கன்ஃபார்ம். அப்படியே புழுதிய கிளப்பிட்டு வந்து நிப்பானுங்க. அம்புட்டு பேத்துக்குமே அவனுங்களை பார்க்கும்போது அள்ளி விடும். உங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப அருமையா அற்புதமா சூப்பரா இருக்க மாதிரி இருக்கு. இன்னையில இருந்து இந்த வில்லேஜ் என்னோடது. தப்பு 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 தப்பு, இந்த ஐலாண்டே என்னோடது, என் கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குமா. அத்தனை பேரும் பேய் அடிச்ச மாதிரி பார்ப்பாங்க. இந்த ஒரு அழகான அற்புதமான நாள்ல இருந்து நீங்க எல்லாருமே உங்க உயிரை என்கிட்ட இருந்து வாங்கிக்கணும். ஓகேவான ஒன்னு அம்பட்டு பேத்துக்கு செம காண்டாவும். வாங்குறதுன்னா எப்படி, பெரிய பெரிய ஆளுங்கன்னா ஒரு லட்சம் பெரிசு, சின்ன பசங்களுக்கு ஐம்பதாயிரம் பெரிசு, மாசம் மாசம் கட்டணும். அப்படி கெட்டலைன்னா கொன்றுவானாமா. இது இந்த ரெண்டு புருஷங்களும் பார்த்துட்டு இப்ப என்ன பண்றதுன்னு பயந்து போய் முழிப்பாங்க. ஆல்ரெடி இவங்களே வறுமையில இருக்காங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னா இவங்க ஃபேமிலிக்கெல்லாம் ரெண்டு லட்சம் பெரிஸ் வந்துரும். அப்படின்னா என்ன பண்றதுனே தெரியல. என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த வில்லேஜ்ல இருந்து அவங்க வீட்டை பார்த்தா சுத்தமா தெரியாது. சோ அதனால கவலைப்படாதன்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வந்திருக்க பைரட் ஒன்னும் சாதாரண ஆள் இல்லையே, அதனால அவன் கேட்ட மாதிரியே எல்லாருமே காசை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தமா செக் பண்ணி பார்த்த வரைக்கும் கலெக்ஷன் எவ்வளவு ஆயிருக்கும்னா இருபத்தஞ்சு மில்லியன் பெரிஸ். உடனே சூப்பர்னு சொல்லி சந்தோஷமா சிரிப்பான். இப்ப என்னன்னா இதுக்கு முன்னாடியே இவங்களால வாழ்க்கையை ஓட்ட முடியல. இதுல மாசம் மாசம் இவ்வளவு பணத்தை கொடுத்தா ஒண்ணுமே பண்ண முடியாதே, சம்பாதிச்சு இவனுக்கு குடுக்கறக்கே இவனுங்க வாழணும் போல. சென்சோலாம் இந்த வில்லேஜ்ல ஒருத்தரும் சாகக்கூடாது, நம்ம தான் ஏதாச்சும் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லுவான். பணம் தானே கேக்குறானுங்க, கொடுத்துடலாம், ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல. ஆனா உசுறு ரொம்ப முக்கியம் இல்ல. நல்ல வேளை இவனுங்க பெலமரோட வீட்டை நோட் பண்ணல, பண்ணான்னா அவ்வளவுதான், ரெண்டு லட்சம் பெரிஸ் அவங்க கொடுக்கணும். அவகிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்க வாய்ப்பே இல்ல. அதனால அவன் நோட் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். அவனுங்களும் எதுவும் கண்டுக்காம சரி ரைட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வாங்கடா தம்பிலான்னு எல்லாத்தையும் கூட்டு போவானா. அப்பதான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இவங்களுக்கும் செம ஹாப்பி, அப்பாடா நம்மள நோட் பண்ணலன்னு. அப்ப அதுல ஒருத்தன் தலைவரே வில்லேஜுக்கு வெளியில இருந்து ஸ்மோக் வருதுன்னு கத்துவான். அட அது வேற யாரும் இல்ல, பெலமரே தான். இவங்க ரெண்டு பேத்துக்காண்டியும் ஸ்பெஷலா குக் பண்றேன்னு சொன்னால அந்த புகை தான் இப்படி வருது. மாட்டிட்டாளா அது கூட தெரியாம நல்லா டேஸ்டியா ஜாலியா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருப்பா. இவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ அந்த வீட்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோமா, சரி ரைட்டு அங்கேயும் போய் காசை கலெக்ட் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிடுவானுங்க. உடனே இந்த பொடுசுங்க ரெண்டு பேரும் ஐயோ எப்படியாச்சும் காப்பாத்தணுமேனு அடிச்சு புடிச்சு ஓடுவாங்க. அந்த கிராமத்து மக்கள்லாம் அதுக்கு மேல பீதியாவாங்க. ஏன்னா அவகிட்ட அந்த அளவுக்கு காசு கிடையாது, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு பயந்து போய் நொஜுக்கோவையும் நமியும் தேடுவாங்க, ஆளை காணோம். அவ்வளவுதான், அத்தனை பேரும் இன்னும் பீதியாவாங்க. இங்க பெல்லமரைய நல்லா குக் பண்ணிட்டு இருக்கும் போது அப்படியே பெரிய படையோட வெறி கொண்டு வருவான். சாதாரண வில்லனா இவன், மொரட்டு வில்லனாச்சே, பாவம் சாக போறோம்னு தெரியாம உள்ள பயங்கரமா சாசலா ரெடி பண்ணிட்டு இருக்கா. இங்க இவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் பெல்லமரையவன் நம்ம காப்பாத்தி ஆகணும் வா வான்னு சொல்லி சும்மா பிச்சுக்கிட்டு வீட்டை நோக்கி ஓடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.